யார் உட்காந்துருக்கு இருக்க? யாரு?
My madam
மீராமா கை கையில் என்னது கொலை? யாரு பேர் என்ன?
மாவி
மாவீரனுக்கு காப்பு தரான் பாருங்க. நான் மேவரிக்குன்னும் சூரி மாவீரன்றான்.
ஆ கல்ல
கல கல.
இந்த கல்ல.
அவன் மேலே இருந்து பேரன் பார்க்க வந்திருக்கான். சூரி நீ தாத்தாவா யாரு? மாவீரனுக்கு நீ யார்?
ஏய் பாபு கபுட்டா பாபு
ம்.
நீ யாரு?
பாபு கபுட்டா
சரி மீராமா நீ சொல்லு, சூரி யாரு?
கபுட்டா.
சரி சூரி, பா பாப்பாக்கு மீ கோணும்.
ஆ
நீங்க யார் பாப்பாக்கு?
ஐயா.
ஐயா
பாப்பா வளர்ந்துருக்கா?
நீ கூட்டா அப்போ
பாப்பா வளர்ந்துருக்கா? பாப்பா எப்படி இருக்கு மூஞ்சி? பாப்பா மூஞ்சி எப்படி இருக்கு?
பாப்பா யார் மாதிரி இருக்கா?
யார் மாதிரி இருக்கு?
விக்கி
விக்கி மாதிரி. விக்கி மாதிரி இருக்கா பாப்பா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. முத்தா குத்தியா பாப்பாக்கு?
ஆ.
ஆ right, good good good. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Evening time. பகலில் பயங்கரமாக வெயில் அடிக்குது. சாயங்காலம் லைட்டாக குளிர மாதிரி இல்லை, லைட்டாக குளிர் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் அந்த கரெக்டான வெயில் காலம் இன்னும் வரலை. ஓகே சரி, நான் கடைக்கு போகிறேன். எதனா வாங்கிட்டு வரணுமா?
இல்ல.
அரிசி சொன்னேன்,
ஆமா, அரிசி சொன்ன மறந்துட்டேன்.
இப்போதான் அரிசி சொன்னாங்க, ஒன்றும் இல்லைன்னாங்க. அரிசி வந்து நாங்கள் வந்து சிவாஜி பிராண்டு ஒரு பத்து கிலோ வாங்குவோம். எங்கள் Sivaji brand, Radhika brand, double deer அந்த மாதிரி தான் தெரியுமே தவிர ஐயா ரெட்டு பொன்னி ஆ இருக்கேன் பிராண்டு மூணு சென்னையில் இருக்கிறதால அதில் இருக்குது.
ராதிகா பிராண்டுலாம் நான் ராதிகா பிராண்டுன்னு ஒண்ணுமே கிடையாது.
டீர் பிராண்டு நிறைய இருக்குது.
அதே பிராண்ட் கேள்விப்பட்டிருக்கேன்.
சொஸ்திகா அதெல்லாம் இருக்குது அரிசி.
ஸ்வஸ்திகாலாம் கேள்விப்பட்டது.
பட் எனக்கு இந்த பிராண்டட் நேம் ஐயா ரெட்டு, ஐயா ஐம்பது, பொன்னி அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. சிவாஜி பிராண்டா அது என்ன உள்ளே இருக்குன்னு தெரியாது தெரியாது.
இப்போ ஒரு அரிசிய பார்த்தா அது என்னான்னு தெரியாது இல்ல? இது எனக்கு
இப்போ ஒரு அரிசியை பார்த்தா அது என்ன அரிசி எனக்கு சொல்ல தெரியாது.
ம்ஹ்ம்.
பேர் சிவாஜி மகாராஜா அவ்வளோதான் தெரியும்.
பச்சரிசி, புழுங்கலரிசி மட்டும் தான் தெரியும்.
இன்றைக்கி வந்து அரிசி விலை ஜாஸ்தியாக இருக்குன்னாங்க. நான் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி ஐம்பது, அறநூறு வாங்கியிருக்கேன் சிவாஜி பத்து கிலோ. இப்போ அரிசி வாங்கிட்டு சொல்லியிருக்கிறாங்க, போய் பார்க்கலாம் ரேட்டுன்ட்டு, ஜாஸ்தியாக இருக்கா இல்லையான்ட்டு. அறநூற்றி ஐம்பது, அறநூற்றி எழுபது வாங்கின போன வாட்டி. இன்றைக்கி போனால் தான் தெரியும் நான் ரேட்டுன்ட்டு.
இல்ல இல்ல, போன வாட்டியே ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க.
இல்லை அறநூற்றி எண்பது வாங்கினேன் நான்.
ஓ!
இன்றைக்கி போனால் தெரியும் நான் ரேட்டுன்ட்டு. போய் பத்து ரூபா. ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதில் தானேதோ நினைவுகள். நாடிய சொந்தம் நான் தேடும் பந்தம் ஆனந்தம். சூரி கண்ணா, பட்டு கண்ணா, என்ன பண்ணுகிறாய்? என்ன பண்ற சூரி?
லேட்டு அம்மை லேட்டு லேட்டு
ஆ எழுதுறியா? லேட் ஆயிடுச்சு எழுதுறதுக்கு, அதே நீ கவலைப்படுற.
ஐ
மூஞ்சி சின்னதாயிடுச்சு, லேட் ஆயிடுச்சா?
லேட்டு மக
பரவாயில்ல சூரிய, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
க ಒಂದು
சரி நாளைக்கு எழுதுறியா? சூரியன் சரியாக லேட் ஆயிடுச்சுன்னா அவனே அழ ஆரம்பிச்சிடறான். என்ன பாரு மூஞ்சி காமி, ஏன் அழுவுற?
ಗಗ ಬಾಬು ಗುಣ್ಣ ಯಾನ್ ಒಂದು.
ஆ குட் நைட் காலி ஆயிடுச்சோ. சரி ரெண்டு வாங்கிட்டு வரட்டா? Good night. சரி இருந்தார், அடிக்கடி கேட்குறாரு மீன் அப்டேட் கொடுங்கன்ட்டு. மூணு கோல்டு ஃபிஷ்ஷு, அது பாட்டு ஜாலியாக விளையாடின்னு இருக்கு. தண்ணி நேற்று நேரம் தண்ணி மாற்றினேன், ஓகேங்களா? தண்ணி மாற்றிட்டேன். அடுத்து வந்து இந்த மீனை பாருங்கள், இதுவும் தண்ணி மாற்றியாச்சு. அந்த ஆக்சிஜன் இருக்கிறதால, அந்த ஏர் ஃபில்டர் இருக்கிறதால அழுக்கெல்லாம் உறிஞ்சிடுத்து நல்லா தான் இருக்குது. ஓகே, அப்டேட் கேட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. ஒன்றே ஒன்று தான் இறந்து போச்சு. அது பூனை கடிச்சு போட்டுச்சு. கதவு மூட மறந்துட்டேன். தினை சாப்பிட்டுருக்கு. ஆ நமஸ்தே பையா. ஓகே, ஆளை காணுமே யாருமே. சிவாஜி இருக்கா? பத்து கிலோ சார். ரெண்டு கடையும் ஒரே கடை தான், இவர் கடை தான் அதுவும். இன்றோ ஒரு ஜென்மம் அது தொடர்ந்தா. வணக்கம்மா சார். வணக்கம் சார். சிவாஜி பத்து கிலோ எவ்வளோ சார் இன்னைக்கு ரேட்டு?
எழுநூற்றி அறுபது சார்.
எழுநூற்றி அறுபது ஆகிடுச்சேன் சார். ஒரு பத்து கிலோ எடுத்துக்கிறேன் சார்.
ஆ சரிங்க சார்.
இது ஒன்று காலி ஆகிடுச்சு. கொசு கையெல்லாம் கடிச்சு நேற்று நைட்டு காலி இருந்தாலும் கொசு கடிச்சிருக்கு தம்பி. சரி ஓகே,
சரி சார். வேறு எதுவும் சார் ஃபோன் பண்ணாருங்களா?
இது ஒன்று, சன்லேண்ட் ஒன்று,
ம் ம் சரி சரிங்க சார்.
அப்புறம் அரிசி இது ஒன்று, இது ஒரு குட் நைட்டு இது ஒன்று, அப்புறம் வந்து சிவாஜி பத்து கிலோ அரிசி ஒன்று.
இது இருக்கா என்னது? கோல்டன் அரிசி இருக்கா? பாஞ்சு கிலோ வருமா?
எவ்வளோ ஆச்சு பாருங்கள். ஆயிரத்தி இருபத்தி மூணா சார். இது சன்லேண்ட் எவ்வளோ பாருங்கள்?
நூற்றி பதினஞ்சு,
நூற்றி பதினஞ்சு. இது
நூற்றி நாற்பத்தெட்டு.
நூற்றி நாற்பத்தி எட்டு. ஓகே, கடைக்கு வந்தால் ஒரு ஆயிரம் ரூபாய் காலி ஆகிடும். தம்பி அரிசி ஒரு பத்து கிலோ சிவாஜி வண்டியில் வச்சிரு, நான் திரும்ப போயிடுறேன். பத்து கிலோ தான் காசு கொடுத்தாச்சு. ஆமாம்.
ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி எழுபது, அறநூற்றி பத்து, அறநூற்றி முப்பது, அறநூற்றி எண்பது, எழுநூறு ஆச்சு. இப்போ எழுநூற்றி அறுபது ரூபா ஆயிடுச்சு. இது என்ன பிராண்டு அரிசி? இது பேர் தெரியுமா உனக்கு? சிவாஜி பிராண்டு. அது உள்ள இருக்க என்ன அரிசி? புழுங்கல் அரிசி, பச்சரிசி தெரியும். அரிசி பேர் பொன்னின்னுவாங்க, ஐயாரெட்டுன்னுவாங்க, தெரிலல்ல, நம்மளுக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் அரிசி அவ்வளோதான் சிவாஜி. யார் உட்காந்துருக்கு இருக்க? யார்?
My madam.
மீராமா கை கையில் என்னது கொலை? யார் பேர் என்ன?
மாவி
மாவீரனுக்கு காப்பு தரான் பாருங்க. நான் மேவரிக்குன்னுவோம், சூரி மாவீரன்றான்.
ஆ கல்ல
கல கல.
இந்த கல்ல.
அவன் மேலே இருந்து பேரன் பார்க்க வந்திருக்கான். சூரி நீ தாத்தாவா யாரு? மாவீரனுக்கு நீ யார்?
ஏய் பாபு கபுட்டா பாபு பாபு கபுட்டா
நீ யாரு? சரி மீராமா நீ சொல்லு, சூரி யாரு?
கபுட்டா.
சரி சூரி, பா பாப்பா துமி கோணம்.
ஆ
நீங்க யார் பாப்பாக்கு?
ஐயா.
ஐயா
பாப்பா வளர்ந்துருக்கா?
நீ பாப்பா
பாப்பா வளர்ந்துருக்கா? பாப்பா எப்படி இருக்கு மூஞ்சி? பாப்பா மூஞ்சி எப்படி இருக்கு?
பாப்பா யார் மாதிரி இருக்கா?
யார் மாதிரி இருக்கு?
விக்கி
விக்கி மாதிரி. விக்கி மாதிரி இருக்கா பாப்பா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. முத்தா குத்தியா பாப்பாக்கு?
ஆ
ஆ right, good good good. ஒரே
பாய்
மேவரிக் என்ன சொல்கிறான் குட்டி பையன் பாத்தியா?
ம்
மருவன் மேலேருந்து கூப்பிட்டு வந்து காயம்பா போனேன். காமிச்சோன்னா மேவரிக்கு இதெல்லாம் தரான், பிராஸ்லெட்லாம் தரான். அந்த என்னது கையில் காப்பு பத்தாது, சின்ன கை வந்து பெரிய கை இல்லை.
காப்பு மட்டை.
ஆ வளர்ந்த பழம் கொடு. என்ன வளர்ந்த பழம் கொடுக்குறியா காப்பு?
ஆ பாய் பாய் மேடம்.
பாய் சொல்லு மேவரிக். யார் பேர்? மாவீரன். நான் மேவரிக்குன்னுவேன், சூரி மாவீரன் போல வச்சுட்டு இருக்கேன்.
ஆயிரம்
லவ் பேர்டை பார்த்துட்டு இருக்கான் பேரன்.
வணக்கம் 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 வணக்கம். நாளைக்கு அப்பா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க காபி வாங்க தொன்னுங்க வாங்க.
சரி, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சூர்யா யார்கிட்ட பேசணும் தெரியுமா உங்களுக்கு? யார்கிட்ட?
மே மேடம் மேடம்
மீராமா கிட்ட பேசுனியா, மேவரி கிட்ட பேசுனியா?
மாவி மேடம்
ஆ மீராமா என்ற குட்டி பையன் வந்தான். சூரிய மூஞ்சில அவ்வளோ சந்தோஷம். குட்டி பையன் யார் மாதிரி இருக்கான்?
விக்கி
விக்கி மாதிரி இருக்கானா? விக்கி மாதிரி இருக்கானா? பார்த்தோன்னே குழந்தைய பார்த்தோன்னே காப்பு எடுத்து தரான், பிஸ்கட் எடுத்து தரான். சரி, அவன் வளர்ந்த பிறகு அது கேட்டாலும் தருவியா?
ம்
உனக்கு மீராமாய் பிடிக்குமா, மேவரிக் பிடிக்குமா?
மாவி
அடப்பாவி. மீராமாயினா விக்கியோட பொண்டாட்டியை பிடிக்காதான், மேவரிக் தான் பிடிக்குமா? அழகாக இருக்கானா? எப்படி இருந்து மூஞ்சி எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
வெள்ளை.
வெள்ளையாக இருக்கானா? நல்லா செம்ம வெள்ளை என் பேரன். காமிக்கிறேன் காமிக்கிறேன், கூடிய சீக்கிரத்தில் கொஞ்சம் வளரட்டும். செம்ம ஒயிட்டாக இருக்கான். நிறைய பேர் நீங்களும் சொல்லியிருக்கிறேன் கமெண்ட்டில், அண்ணா கொஞ்ச நாள் போன அப்புறம் பேரனை காமிங்க, ஏன்னா கண்ணு பட்டுரும் அப்படி இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கரெக்டு தான். அவங்க அம்மா அப்பா கூட கொஞ்சம் பயப்படுவாங்க இல்லையா? கொஞ்ச நாள் போட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் போனோன்னே என் பையன், என்னுடைய பேரன் மேவரிக் எப்படி பண்ணா, இப்படி இப்படி பண்ணுறான்ல, கை இப்படி பண்ணுறான். சூர்யா பார்த்து இப்படி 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 பண்ணுறான் Maverick.
அது
Oh sorry sorry, thank you சொல்லு
தொந்தக்க வாங்க வாங்க தொந்தக்க பா இச்சிக்கா பா பா இச்சிக்கா பா.
அப்பா.
உன்னை தந்தைய தைய உன்னை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகே, மேவரிக்கை பார்த்தோன்னா சூரியக்கு சந்தோஷம் தாங்கலை இல்லை? நல்லா இருக்கானா மேவரிக்கு? சரி. ஆ, மீராமாய் பிடிக்குமா மேவரிக் பிடிக்குமா? மாவீரனை பிடிக்குமா? மீராமாய் பிடிக்கும்.
மாவியடம்
மாவீரனை பிடிக்குமா விக்கியை பிடிக்குமா?
மாவியடம்
சரி, மாவீரனை பிடிக்குமா என்ன பிடிக்குமா?
அவிசம்
அடப்பாவி, மேவரிக் தான் பிடிக்கும்.
மாச்சி மாச்சி
அவனும் பிடிக்கல பார்த்தீங்களா? சூரிய கூட பேரனை பிடிச்சிருக்கு. அவன் பேரன் வளர்ந்து சூரிய என்ன தெரியுமா கூப்பிடுவான்?
ஜீம்ப பாப்பா ஐயா
ஆ, ஐயான்னு கூப்பிடுவான். என்ன
தாத்தா.
அடப்பாவி, என்ன ஒரு சந்தோஷம் தாத்தான்றதுல. சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, சாப்பிட்றா சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
வெயிட் வெயிட் கிழமை
ம், குட் நைட்.
குட் நைட்.
நாளை
நாளில் பார்க்கலாம். கபா கபா கப் ஐயோ டூ
ஓகே.
பொத்து பொத்து முண்டுப்பு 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 பொத்து பொத்து முண்டுப்பு.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள்.
ஐயோ டூ கபா கபா கப்.